வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, உங்களுக்காக ஒரு கவிதை. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எது முக்கியம்? இது உங்களுக்காக அந்த கவிதை. பேரின்பம் எங்கே? பேரின்பம் எங்கே? உயர்ந்த ஆடையும் ஆபரணமும் என்னை அழகோடு சேர்த்து அலங்கரித்தன. உயர்தர காரும் மாளிகையும் எனக்கு சொந்தமாகி சொகுசாக்கின. வங்கி கணக்கும் வருமானமும் வானளாவில் உயர்ந்து மேகம் போல் நின்றன. ஆனால் எல்லாம் இருந்தும் வெறுமையான உணர்வு விட்டாம் தரையைப் போல் என் வாழ்வு விரிந்து கிடந்தன. ஓல குடிசையில் ஒரு பொக்குவாய் தம்பதியை உற்று பார்த்தேன். இன்பம் பொங்க சிரித்தார்கள், இறுக அணைத்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் பாசத்தை அள்ளி அள்ளி விதைத்தார்கள். அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் காட்டிய தியாகம் ஓஹோ என்று கொழுந்து விட்டெரிந்தன. மனைவிக்கு நல்ல கணவனும் கணவனுக்கு நல்ல மனைவியும் அமைந்தால் இவ்வுலகில் மரணம் வரை இன்பமும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பேரின்பமும் வேறு எங்குமே இல்லை, வேறு எங்குமே இல்லை. உயர்ந்த உடையும் ஆபரணமும் என்னை அழகோடு சேர்த்து அலங்கரித்தன. உயர்தர காரும் மாளிகையும் எனக்கு சொந்தமாக்கி சொகுசாக்கின. வங்கி கணக்கும் வருமானமும் வானளாவில் உயர்ந்து மேகம் போல் நின்றன. ஆனால் எல்லாம் இருந்தும் வெறுமையான உணர்வு வெட்டாம் தரையைப் போல் என் வாழ்வு விரிந்து கிடந்தன. ஓல குடிசையில் ஒரு பொக்குவாய் தம்பதியை உற்று பார்த்தேன். இன்பம் பொங்க சிரித்தார்கள், இறுக அணைத்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் பாசத்தை அள்ளி அள்ளி விதைத்தார்கள். அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் காட்டிய தியாகம் ஓஹோ என்று கொழுந்து விட்டெரிந்தன. அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் காட்டிய தியாகம் ஓஹோ என்று கொழுந்து விட்டெரிந்தன. மனைவிக்கு நல்ல கணவனும் கணவனுக்கு நல்ல மனைவியும் அமைந்தால் இவ்வுலகில் மரணம் வரை இன்பமும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பேரின்பமும் வேறு எங்குமே இல்லை. மனைவிக்கு நல்ல கணவனும் கணவனுக்கு நல்ல மனைவியும் அமைந்தால் இவ்வுலகில் மரணம் வரை இன்பமும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பேரின்பமும் வேறு எங்குமே இல்லை, வேறு எங்குமே இல்லை. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.